ஜூன் 5 பக்கா திட்டம் விஸ்வரூபம் எடுக்கும் பாஜக. உள்ளே வரும் முக்கிய தலைகள், அதிரடி ஆரம்பம். நாடாளுமன்ற தேர்தல் 7 கட்டங்களாக நடந்து வருகிறது. ஏப்ரல் 19 தொடங்கிய முதற்கட்ட தேர்தலில் 102 தொகுதிகளுக்கு ஓட்டுப்பதிவு நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் 39 தொகுதிகளும் அடங்கும். இந்த நிலையில் தமிழக அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. தேர்தலில் ஏற்படும் வெற்றி தோல்விகள் குறித்து ஆலோசனைகள் நடத்தப்பட்டு வருகிறது. ஆளும் கட்சியான திமுக அமைச்சரவை மாற்றத்திற்கு தயாராக இருக்கிறது. அதிமுகவில் மாவட்ட செயலாளர்கள் மாற்றத்தில் கவனம் செலுத்தி வருகின்றனர். தமிழக பாஜகவும் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி வருகிறது. மாநில தலைவர் Annamalai அடுத்த கட்ட நடைப்பயணம், சட்டமன்ற வேட்பாளர் தேர்வு, மாவட்ட தலைவர்கள் மாற்றம் என பல அதிரடி நிகழ்வுகளை நிகழ்த்த தயாராக இருக்கிறார். இது ஒருபுறம் இருக்க, மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி பதவியேற்றதும் தமிழக பாஜக விஸ்வரூபம் எடுக்கப் போகிறது என்ற தகவல் வெளியாகி பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் நடப்பதற்கு முன்பே தமிழகத்தில் Annamalai அவர்களின் நடைப்பயணம், திமுக ஃபைல்ஸ் வெளியீடு, பிரம்மாண்ட பொதுக்கூட்டம், திமுக அரசின் அராஜகங்களுக்கு எதிரான போராட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழக மக்களின் கவனத்தை ஈர்த்தார் Annamalai. மேலும் அவரின் பேச்சும் நடவடிக்கைகளும் இளைஞர்களின் மத்தியில் வரவேற்பை பெற்றார். மாற்றுக் கட்சியிலிருந்து பாஜகவை நோக்கி நிர்வாகிகள் முதல் தொண்டர்கள் வரத் தொடங்கினர். இதனால் பாஜக தமிழகத்தில் மூன்றாவது பெரும் கட்சியாக வளர்ந்து வருகிறது. இதில் ஒரு படி மேலாக சரத்குமாரின் சமத்துவ மக்கள் கட்சியை கலைத்துவிட்டு பாஜகவில் அவர் இணைந்தார். இதே போன்று ஜூன் 4 தேர்தல் நடந்து முடிந்த பிறகு பாஜகவில் இணைய பல கட்சிகள் முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் கசிந்துள்ளது. தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவருக்கு GK வாசனுக்கு பிரதமர் மோடி தலைமையிலான மூன்றாவது முறை ஆட்சியில் கண்டிப்பாக இணையமைச்சர் பதவி தரப்படும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் GK Vasan பிரதமர் மோடி அவர்களின் மீது பெரும் மரியாதை வைத்திருப்பதால் பாஜகவில் விரைவில் இணைவதற்கான சாத்திய கூறுகள் தென்படுவதாக கூறப்படுகிறது. இதே போன்று அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் பல சிறிய கட்சிகளும் திமுகவுக்கு ஆதரவளித்து வரும் சில சில அமைப்புகளும் சங்கங்களும் பாஜகவுடன் பேச்சுவார்த்தையை தொடங்கி இருக்கிறதா. மேலும் IJK கட்சியும் பாஜகவுடன் இணையலாமா என்று யோசித்து வருகிறார்களா. இவ்வாறு அதிமுக திமுக முக்கிய தலைகள் பாஜகவில் இணைவது குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டு வருவதால் தமிழகத்தில் பாஜக விஸ்வரூபமாக வளர்வதை பார்த்து டெல்லி சந்தோஷத்தில் இருக்கிறதா. சிறிய கட்சி தலைவர்கள் என்றாலும் குறிப்பிட்ட பகுதிகளில் அவர்களின் வாக்கு சதவிகிதம் அதிகம் என்பதால் பாஜகவின் வளர்ச்சி கிராமங்கள் தோறும் வளர்ச்சி அடையும். தமிழகம் முழுவதும் உள்ள சமுதாய அமைப்புகள், சங்கங்கள் அனைவரிடமும் பாஜக பேச ஆரம்பித்திருக்கிறது.
2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பாஜக பல இடங்களில் வெற்றி வாகை சூட வேண்டும் என Annamalai முடிவெடுத்திருப்பதால் டெல்லி தலைமை மீண்டும் Annamalai க்கு கிரீன் சிக்னல் கொடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.